அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. நாளை நவம்பர் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை துளசி கல்யாணம். உங்கள் வீட்டை துளசி செடி இருந்தால் நாளை மறக்காமல் இந்த தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அனைத்து மங்கள காரியங்களும் நடக்க ஆரம்பிக்கும். துளசி கல்யாணம் வீட்டிலேயே எளிய முறையில் எப்படி செய்வது என்று பார்ப்பதற்கு முன்னால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குமாறும் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துளசிக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் நடக்கும் திருமணம்தான் துளசி கல்யாணம். சதுர்மாதம் என்று சொல்லப்படும் 4வது மாதம் விஷ்ணு பகவான் தூக்கத்திலிருந்து எழுந்தவுடன் இந்த கல்யாணம் நடைபெறும். தூக்கத்திலிருந்து விழித்தெழும் விஷ்ணு பகவான் ஐப்பசி மாதம் தேவ உத்தரணி ஏகாதசி நாளில் விஷ்ணு பகவான் 4 மாத யோக தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து மீண்டும் காக்கும் தொழிலை தொடங்குகிறார். அடுத்த நாள் கார்த்திகை மாத சுக்ல பட்சத்தின் துவாதசி திதியில் துளசி விவாகம் நடைபெறுகிறது. இது இந்து மதத்தின் நல்ல நிகழ்வுகளின் தொடக்கத்தை குறிக்கிறது. துளசி திருக்கல்யாணம் 2025 இந்த ஆண்டு துளசி கல்யாணம் ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் 2ஆம் தேதி 2025 அன்று நடைபெறுகிறது. பஞ்சாங்கத்தின்படி கார்த்திகை மாதத்தின் சுக்ல பட்ச துவாதசி திதி நவம்பர் 2ஆம் தேதி அன்று காலை 7:31 மணிக்கு தொடங்கி நவம்பர் 3ஆம் தேதி 2025 அன்று காலை 5:07 மணிக்கு முடிவடைகிறது. அதனால் நவம்பர் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று துளசி திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. இந்த துளசி கல்யாணத்தை விடியற்காலை 3 மணியிலிருந்து 6 மணிக்குள் செய்வது மிகவும் சிறப்பு. முடியாதவர்கள் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாகவும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இந்த வழிபாட்டிற்கு நம் வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடியே போதுமானது. துளசி செடி இல்லாதவர்கள் துளசி இலைகளை பறித்து வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்தும் பூஜை செய்யலாம். முதலில் ஒரு வெற்றிலையில் சந்தனத்தில் பிள்ளையாரை பிடித்து வைத்து மலர்கள் மற்றும் அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து விநாயகரை முதலில் வழிபட வேண்டும். பிறகு துளசி செடி இருக்கும் இடத்தை சுத்தம் செய்து மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளித்து மாக்கோலம் போட வேண்டும். அடுத்ததாக துளசி செடி வைத்திருக்கும் தொட்டிக்கு அல்லது மாடத்திற்கு சந்தனம் குங்குமம் இட வேண்டும். பிறகு ஒரு சுத்தமான செம்பில் சுத்தமான தண்ணீரை பிடித்து அதில் மஞ்சள் மற்றும் குங்குமத்தை சிறு துளி அளவு கலந்து துளசிக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். வீட்டில் மகா விஷ்ணுவின் சிலையோ அல்லது புகைப்படமோ இருந்தால் அதை எடுத்து வந்து துளசி செடிக்கு அருகில் வைத்துவிட்டு அந்த சிலைக்கும் மஞ்சள் குங்குமம் இட வேண்டும். பிறகு மலர்களால் துளசி செடியையும் மகாவிஷ்ணுவின் புகைப்படத்தையும் அலங்காரம் செய்ய வேண்டும். துளசி செடிக்குரிய மந்திரங்களையும் பாடல்களையும் உச்சரித்த வண்ணம் துளசி செடிக்கும் மகாவிஷ்ணுவிற்கும் உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நைவேத்தியமாக கல்கண்டு, உலர் திராட்சை, பேரிச்சம்பழம் போன்றவற்றை வைத்து வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வைத்து ஊதுபத்தி தூபம் காட்டி 5 பெரிய நெல்லிக்காய்களை எடுத்து அதில் தீபம் ஏற்றி வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். மகாவிஷ்ணுவின் சிலையோ புகைப்படமோ இல்லாதவர்கள் மகாவிஷ்ணுவின் அம்சமான பெரிய நெல்லிக்காய் மரத்திலிருந்து ஒரு சிறிய கிளையை எடுத்து வந்து துளசி செடியுடன் வைத்து இந்த வழிபாட்டை செய்யலாம். நெல்லி மர கிளை கிடைக்கவில்லை என்றால் மகாவிஷ்ணுவின் அம்சமாக போற்றப்படும் சாலிகிராமம் அல்லது சங்கு இவைகளை வைத்தும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். வைணவ வழிபாட்டில் மிகவும் முக்கியமான பொருளாக கருதப்படுவது துளசி. மலர்கள் அணிவிக்காவிட்டாலும் 2 துளசி இலைகளை மகாவிஷ்ணுவிற்கு படைத்து வழிபட்டாலே அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும். துளசி இலைகளை பறிப்பதற்கு பல கட்டுப்பாடுகள் உள்ளன. மருத்துவ குணமும் தெய்வீக தன்மையும் நிறைந்த துளசியை வருடத்திற்கு ஒரு முறையாவது பூஜை செய்து வழிபட வேண்டும். துளசி கல்யாணத்தன்றே துளசிக்கு பூஜை செய்து வழிபடும் பக்தர்களுக்கு மகிழ்ச்சியும் செல்வ வளமும் பெருகும். இளம் வயதினர் துளசி பூஜை செய்தால் தங்களின் மனதிற்கு பிடித்தது போல் விரைவில் திருமண வாழ்க்கை அல்லது வாழ்க்கை துணை அமையும். திருமண தடை, திருமணம் தாமதமாகிக் கொண்டே செல்பவர்கள் இன்று துளசி மாதாவிடம் வேண்டிக் கொண்டால் விரைவில் திருமணம் நடைபெறும். இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் துர்தேவதைகளும் வீட்டை விட்டு வெளியேறி விடுவார்கள். மேலும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் எந்தவித தங்கு தடைகளுமின்றி நடைபெறும். செல்வ செழிப்பு மேலோங்கும், எடுத்த காரியங்கள் வெற்றியடையும், அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும். திருமணமாகாத ஆண்கள் துளசி செடிக்கு பூஜைகள் செய்து வஸ்திரம் படைத்து துளசி செடியை 7 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். அவ்வாறு 7 முறை வலம் வந்து வணங்கும் பொழுது கூற வேண்டிய மந்திரம்: ஓம் துளசியை வித்மகி விஷ்ணு பரியை தீமகி தன்னோ விருந்தா பிரசோத்தயாத். திருமணமாகாத பெண்கள், மனதிற்கு பிடித்த கணவர் அமைய வேண்டும் என்று விரும்பும் பெண்கள் வீட்டில் துளசி கல்யாணம் நடத்தி துளசி மாதாவிற்கு பூஜை செய்து இந்த மந்திரத்தை கூறி 7 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். துளசி மாதா முன் விழுந்து வணங்கி பூக்கள் படைத்து விரைவில் திருமணம் நடைபெற வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த பதிவு பயனுள்ள பதிவு என்று நீங்கள் நினைத்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு சிறப்பான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.